ரவை இருந்துச்சுன்னா ரொம்பவே குயிக்காக ஈஸியாக நம்ம வந்து கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சிடலாம். இது வந்து நட்ஸ் எல்லாம் போட்டு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால குழந்தைங்களுக்கு உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சாப்பிடுவாங்க. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு ரவை போட்டு இதை நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இப்போ இது நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா முக்கால் கப் அளவுக்கு நான் வந்து தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். இது கூடவே ரெண்டு ஏலக்காய் நல்லா இடிச்சிட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூட பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கப் அளவுக்கு நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். முக்கால் கப்பு வெல்லம் போட்டுக்கலாம். அதாவது நான் நாட்டு சக்கரை போட்டிருக்கேன், நீங்கள் வெல்லம் கருப்பட்டி எது வேணால் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் கெட்டியானதுக்கப்புறமா மூடி வச்சு ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இதில் நெய் ஊற்றி இதை வந்து அப்படியே ஆற விட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி மோல்டு இருக்கும். இதில் வந்து நம்ம இன்றைக்கி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் கையில் கூட ரவுண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது மோல்டில் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வச்சுருங்க. கையில் பிடிக்கிறீங்க அப்படின்னா நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டு உள்ளே நம்ம நட்ஸ் வச்சு மூடி வ மூடி வச்சிடலாம். அந்த மாதிரி கூட பண்ணலாம். இப்போது இந்த மோல்டில் உள்ளே வச்சுட்டு இந்த ஹோல் இருக்குல்ல, இதில் வந்து நம்ம வந்து நட்ஸ் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே வச்சுருக்கேன். இப்போ கடைசியாக க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து ஸ்டீம் பண்ண போகிறோம். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி போட்டு வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து சாஃப்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதோட ஃபுல் டீட்டெயில் வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை செக் பண்ணி பார்த்துக்கலாம். Thank you.